Cock, Glock, pop, drop, roll your body in the grave. Chopping no karate, call my start up shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round. Gripping doozy, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce.
இந்த வழுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட்டிங்க. தௌசண்டா?
மூணு குண்டில் ஒரு குண்டை போட்டாச்சு.
நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கினேன். அவன் எப்படின்னா போவான், பறந்தா போவான்.
ஏ பின்னாடி வாண்ணே ஃபஸ்ட்டு.
வேற அவனை தான் இப்படி சொல்லுறானுங்க. அவன் போட்டும் ப்ரோ. வேறு
நீ உள்ள போனா ஃபஸ்ட்டு. அவன் வந்து நடுக்கிற நின்றுட்டு அவன் மற்றவங்களுக்கு
ஆள் வரானுங்க நல்லா.
எவனோ ஒருத்தன் பண்ணுறதான்.
ம் சரியான டிராஃபிக் pvf. போனேன் போனேன், வழியே விட மாட்டேங்கிறானுங்க சுத்தமாக. நம்ம டூ டுவெண்ட்டி வச்சு பூந்து போனால் தான் நம்ம போகலாம் பிறகு. அண்ணா வேறு வழி விட மாட்டேங்கிறாரு. அப்பாடே, ஒரு வழி டிராஃபிக் விட்டு வெளில வந்தாச்சு pvf. பூந்து பூந்து தான் போகணும் போல.
ஓ அவன் மாட்டிக்கிட்டான் போல ப்ரோ.
யாரு
ஏய் எங்கடா அவன் திருப்புற?
மாட்டிக்கினாரா?
இன்னும் வரல ப்ரோ அவன்.
நிப்பமா ஓரமா?
ஆ ஓரமா கேமரா ஆன் பண்ணிட்டான்.
ஆ அண்ணாமலையார் கோவில் பிஎஃப்ஏ வந்து ஒரு நல்ல வியூ, ஒரு வியூ பாயிண்ட்டு சொன்னானுங்க. இந்த பக்கம் அண்ணாமலையார் கோயில் இருக்கும், அப்படியே ஒரு நல்ல வியூ பாயிண்ட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியே பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் வண்டியை விட்டாச்சு. இப்போ அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்குறோங்க மேலே. கோயிலே காணோம். ஆ அண்ணாமலையார் கோயில் எந்த பக்கம்ண்ணா?
ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் நேராக போன ஒரு ரோடு தான்.
சரி.
ஆ thanks bro.
Aha, off roading bro. அவர் எங்கே ரியாஸ் ப்ரோ? எந்த மூடும் இல்லை, என் மூடு என்ன மூடு அந்த மூடு தான் அந்த வண்டிக்கு.
அப்படி இருக்குங்க வண்டி.
ஆமாம், எனக்கு இந்த எலக்ட்ரானிக் மேலமே ஒரு விருப்பமே இல்லை ப்ரோ. நட ஸ்பீடு தான் வண்டி, ஸ்பீடு என்ன ஸ்பீடு போதும்.
ஒன்றுமே ஆனால்
அவர் அதில் அவர் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாரு. ஓகே பிஎஃப் என்ன வந்து ஒன் கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அப்படியே லைட்டாக சின்ன ஆஃப் ரோடிங் மாதிரி இருக்குது. அப்படியே ஆஃப் ரோடிங் பண்ணிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்குறான் நானும் ப்ரோவும். பின்னாடி வந்து ரியாஸ் ப்ரோ வந்து அந்த ஆஃப் ரோடு மோடு மாற்றிட்டு வந்து வந்துட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதான் லேட்டாகுது. ஆஃப் ரோடு மோடு போடுறாரு போல.
ஆ வந்துட்டான் வந்துட்டான்.
ஓகே பை அப்படியே கோயில்கிட்ட போயிட்டு சும்மா அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். சரிங்க ப்ரோ, செம்மையாகுது. ஆஹா ஆஹா ஆஹா, நல்ல ஒரு ஸ்பாட்டுங்க. நம்ம வண்டியை வெறித்தனமாக ஆஃப் ரோட் பண்ணி மேலே ஏற்றிட்டு வந்துட்டோம். எங்கே இருந்தாலும் ஏறி வந்துடுறான் பையன். அவருங்க அங்கே எந்த அப்படியே அழகாக ஏறி வந்தான். ப்ரோ அவர் எங்கே ப்ரோ? அவரை போய் பார்த்து வருவோம். நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. அவருங்க எப்படி இருக்குதுன்னு சரியான வியூ பாயிண்ட்டு. இந்த மிஸ்ட்டு கொஞ்சம் குறைஞ்சதுன்னா நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். அண்ணாமலையார் கோயில், அது மெயின் கோயில். இது சும்மா கட்டியிருக்கிறாங்க. ஓகேங்க, அவர் எங்கேயோ வழி மாறி விட்டார் இருக்கேன், போயிட்டு நம்ம அழைச்சிட்டு வருவோம்.
அப்பா ப்ரோ எங்கே ப்ரோ போயிட்ட? பின்னாடியே வந்தார், ஆளை காணோம். சரி பார்ப்போம். இதில் போயிட்டார் போல, நேராக இதில் வராமல் அதில் போயிட்டார் போல. சிஎஸ்ஏ நம்ம வண்டியை பாருங்க, வண்டி நின்றுக்கிட்டு போய்ட்டுறவங்க ஏற்றுறவங்க வண்டியை மேலே. ஆஹா, அவர் வழி வாரி போயிட்டாரா என்னன்னு தெரிலங்க. சிஎஃப்ஏ வெளியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நல்லா தாங்க இருந்துச்சு. இந்த பக்கத்தில் ஒரு ஆள் நிற்கிறது கூட தெரியாத அளவுக்கு மிஸ்ட் வந்துருச்சுங்க. அப்போ இங்கே கோயிலில் சுத்தமாக மறைச்சிருச்சு.
ரெண்டு ரைஸு ஒரு பிரியாணி. ப்ரோ இது சிக்கனில் வந்து முட்டை வரல, முட்டையே
எனக்கு முட்டைலாம் வைக்கல ப்ரோ. எனக்கு
பிரியாணியில் முட்டை இல்லைண்ணா?
ஆ அப்புறம் வந்து ரைஸு குவான்டிட்டியும் கம்மியாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் இல்லை, ஒன்றுமே இல்லை. நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க, குவான்டிட்டி ரொம்ப கம்மி தெரியுமா? அவர் ஒரு கரண்டி தான் வச்சார், நான் நான் பார்த்தேன். அதை வேறு எடுக்கிறாரு.
ரைஸ்லண்ணா
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு என்ன
ஆ
நான் இல்லை, நான் அந்த போட்டோ அதனால மாற்றி கொடுத்துட்டாங்க, ஆர்டர் மாற்றி கொடுத்துட்டாங்க.
ப்ரோ என்ன
இந்த
இல்லை ப்ரோ,
மாற்றி
டேபிள் இந்த டேபிள் கொடுக்க வேண்டியது, அந்த டேபிள் மாற்றி கொடுத்துட்டாங்க.
அது கரெக்டு தான் ப்ரோ. ஆனால் செய்கிறத வந்து கரெக்டாக செய்யணும்ல. தெரியும் ப்ரோ,
டேஸ்ட்டே நல்லா இல்லைண்ணா உண்மையிலே உண்மையிலே நல்லா இல்லை. ஏன்டா வாங்கின மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி வாங்கின சாப்பாடை போய் எப்பவுமே கீழே போடக்கூடாது. அந்த ஒரு காரணத்தால் தான் சொல்கிறேன், இல்லைன்னா அப்படியே வச்சுட்டு போயிருப்பேன்.
அதுக்காக தான் சாப்பிட்டேன். இல்லாட்டி நாங்கள் வச்சுட்டு போயிருப்போம். நாங்கள் உண்மையில ஒன்றுமே எது வேஸ்ட்டு, வெரி வேஸ்ட்டு. உங்களை நான் தப்பு சொல்ல, நீங்கள் ஆனால் செய்கிறத கரெக்டாக செஞ்சுருக்கணும்ல.
நான் உள்ளே போகிறேன், நான் உள்ள ஏன்னா அப்புறமா இவங்க மட்டும் தான் வரணும்.
இதான் வெளில வெளில யாராவது பார்த்தாங்கன்னா நீ உங்களுக்கு தான்.
P V F ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்காடுலேருந்து கிளம்புறோங்க. ஆமாம் P V F, one day trip தான். காலையில் வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்புறோம். இப்போ மிஸ்ட்டு தாங்க அல்டிமேட்டாக இருக்குங்க. மிஸ்ட்டு அடித்தனமாக இருக்குது. இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நேராக சேலம் போய் சேலத்துலேருந்து அப்படியே நம்ம ஊருக்கு தாங்க, மயிலாடுதுறை தாங்க போகிறோம். போகிற வழியில் எதுவும் பார்க்குற மாதிரிலாம் இல்லை. ப்ரோ வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டாரு. எனக்கும் நாளைக்கு ஒர்க் இருக்குது, ஒர்க்குக்கு போகணும். சும்மா ஒரு வண்டி எடுத்துருக்காருல புது வண்டி, அதான் சும்மா கொஞ்சம் போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு ஒரு லாங் அடித்தோம். அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். கூகுள் மேப்லாம் சொதப்புது. நான் சும்மா அந்த மேப்பு காட்டுற வழியே பார்த்து சும்மா போயிட்டுருக்குறேன். மேப் ஆனால் போடலை. கடையில் வேறு லைட்டாக ஃபைட் நடந்திருக்கும். அது வந்து ஒன்றும் இல்லைங்க, பிரியாணியில் முட்டை வைக்காத காரணத்தால் கொஞ்சம் கலவரம் ஆயிடுச்சு. அதுதான் கலவரமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லைங்க, அவங்க தேவையில்லாத பேச்சு பேசிட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் யாரையுமே ஒரு கஸ்டமரை மதிக்கிறதே கிடையாது. இப்படிலாம் இருந்தால் எப்படி கரெக்டாக இருக்கும் சொல்லுங்கள். எல்லாமே கடையில் அங்கே உள்ள எல்லா சாப்பிட வந்தாங்க, எல்லாருமே சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். சாப்பாடும் சுத்தமாக விளங்கவே இல்லைங்க. அந்த கடையில் இருந்தால் அதுதான் அவங்களுக்கு பொழப்புங்கிறதுனால நான் வந்து வடையெல்லாம் பேரெல்லாம் எடுத்து போடலை. கூப்பிட்றாளுங்க. ஏன் ப்ரோ?
இல்லை ப்ரோ, போலீஸ் பிடிக்கிறாங்க, ஹெல்மெட் வேணும்.
ஆ
அதான் ஏதோ ஒரு ஹெல்மெட் மட்டும் கொடுங்க. அந்த பக்கம் கிராஸ் ஆகிட்டு ரிட்டர்ன் தரேன்.
ஹெல்மெட்டா
இங்கே நிற்கிறாங்க, கிராஸ் ஆகிட்டுனா போதும், அதுக்கப்புறம் வெளியே ஆளுங்க இருக்காங்க, போயிடும்.
கொடுங்க, அப்படியே பின்னாடியே போவோம்.
நாங்கள் அந்த பக்கம் வந்துட்டுனா ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்.
ம்
ஆ
ஒருத்தர் ஃபஸ்ட்டு போடலாமா?
ஒருத்தர் ஃபர்ஸ்ட் போயிட்டு அப்புறம் மிச்சம் ரெண்டு பேர் எப்படி வருவாங்க?
அவங்க
என்னடா பேசுற? சரி இரு, நீ அரளி போன பஸ் எடுத்து நீ உட்காந்து பிரவீன தனி தற்கொலை பெட்ரோல் இல்லாம வச்சிருக்கான் வண்டியை புறம்போக்கு.
போ போ ப்ரோ, போ போ போ.
அந்த புறம்போக்கு தான் பெட்ரோல்.
அங்கே போய் நில்லு.
எங்கடா போனான் அவன்? எங்கடா போனான்?
இல்லை, நான் இந்த பக்கம் போயிட்டுனா ஃபோனை கூட கொடுத்தேன்.
அதுதான் போன் தான் பண்ண.
அவன் வேறு ஃபோன் தூக்கிட்டு போயிட்டானா?
அவன் வேற ஒரு பைத்தியக்காரன். என்னடா போனை வேற எடுத்துட்டு போயிட்டானா அவன்?
யாரு
ஆ
ப்ரோ?
ப்ரோ கொஞ்சம் வாங்க ப்ரோ.
போனாயா?
ஆ நாங்கள் முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி போகணும், அதான்.
சரிண்ணா, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க ப்ரோ, நான் வேறு எதாவது கூட பார்க்குறேன்.
சரி.
Thanks.
ஆ
வழி இருந்தால் ஷார்ட்கட்டில் ஏதாவது போட்டுக்கோங்க. Thanks bro.
மண்டையில் மாட்டாமலே இருந்துருக்கலாமே.
என்னாச்சு ப்ரோ?
ப்ரோ கை நீட்டி நிட்டு நிப்பாட்டாங்க ப்ரோ.
ஆ ஆ
நிப்பாட்டினானுங்க. என்னன்னு கேட்டால் இது மாதிரி போலீஸ் நிற்கிறாங்களா அங்கே, இதுக்காக ஹெல்மெட்டு கேட்டாப்புல. அவன் வாங்கி வச்சுக்கிட்டு லேட்டாக்குறான் பையன்.
எல்லாம் அதுதான் நிற்கிறானுங்க. ஏன் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக அந்த பக்கம்? ஏன் ப்ரோ போலீஸ் தானே? நான் நிற்கிறானுங்க ப்ரோ. ஆ ஹெல்மெட் மாட்டிட்டீங்களே. நம்மெல்லாம் தொடவே முடியாது ப்ரோ. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஏற்காடு மலை விட்டு இறங்கிட்டோங்க. காட் ரோடை விட்டு இறங்கி அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்குறோங்க. இன்னும் வந்து கரெக்டாக நம்ம வீட்டுக்கு இரநூத்தி எட்டு கிலோமீட்டர் காமிக்குது. அதாவது இன்னொரு பத்து மயிலாடுதுறைன்னு போட்டிருக்கேன். நம்ம ஊருக்கு வந்து இரநூறு இரநூத்தி இருபது கிலோமீட்டர் இருக்குங்க மொத்தத்தில். அப்படியே ஜாலியாக ஜம்முன்னு வீட்டுக்கு போயிட வேண்டியதான். பிஎஃப் அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியில் ஏதாவது சுவாரஸ்யமாக நினச்சுன்னா காமிக்கிறோம். ஓகே ஓகே ப்ரோ போகலாமா? பிஎஃப் இப்போ வந்து நம்ம என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஓட்டுறோங்க. கொஞ்சம் இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்குது நம்ம வீட்டுக்கு. சரி அது வரைக்கும் கொஞ்சம் அந்த வண்டியை ஓட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மாற்றி ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. ப்ரோ வந்து நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காரு. மிரர்லாம் ஓகே தான், ஆனால் எனக்கு தான் தெரிய மாட்டேங்குது. சும்மா ஒரு அறுபது எழுபது க்ரூஸ் பண்ணுவோம். அப்படியே நல்லா விடிஞ்சிருச்சுங்க. டைம் வந்து காலையில் ஆறு ஆறு ஆகுது. பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ரைடு. இந்த ரைடும் கொஞ்சம் என்ஜாயாக ஜாலியாக தாங்க போயிட்டு இருந்தது. சார்ஜர் வேறு இல்லைங்க, சார்ஜ் வேறு கம்மியாக இருக்குது. சார்ஜ் வச்சுட்டு சும்மா அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ப்ரோ அப்படியே ப்ரோ தான் ப்ரோ ஃபஸ்ட்டு இறங்கிடுவாங்க. நம்ம வந்து செம்பனார் கோயில் போனோம், இவங்க ஆக்கூரில் இறங்கிடுவாங்க. ஓகேங்க, நல்லா தூக்கம் வேறு வருது. வீட்டுக்கு போய் நல்லா தூங்கணுங்க. சரியான மழை பெய்யுது வர்ற வழியில், எதுவும் மோட்டோ லாகியே பண்ண முடியல. அதில் வேறு ஒரு பரதேசி பையன் வேறு டக்குன்னு குறுக்க வேறு வந்துட்டான். டாட்டா ஏசிக்காரன். வண்டி வருது, ஃபாக் லைட்லாம் போட்டு தான் வருது. அது தெரிஞ்சிக்கும் குறுக்க வந்துட்டான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நம்ம டூ வண்டி ஓட்டும் போது கையை விடாத, வாப்ளிங் ஆகும். நம்ம வண்டி வாப்ளிங் ஆகுங்க. கொஞ்சம் கான்செப்ட் சரியில்லைன்னு நினைக்கிறேன். நேற்றுலேருந்து இது மாதிரி வாப்ளிங் ஆகிக்கிட்டே இருக்குது. நேற்றுலேருந்து வாப்ளிங் ஆகிக்கிட்டே இருக்குதுங்க. என்னன்னு தெரியல, கொண்டு போய் கடையில் கொடுத்து பார்க்கணும். அது ஒரு சைடு விழுக்கிற மாதிரியே ஃபீலாக இருக்குது. சரி ஓகே பீஃபே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியாக சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஓகே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏழே கால் ஆகுதுங்க. நம்ம வந்து ஆக்கூர் வந்துட்டு ஆக்கூர்லேருந்து நம்ம வீட்டு செம்பனார் போயிட்டுருக்குறோம். ப்ரோ வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படியே நம்ம வீட்டுக்கு நம்ம போயிட்டுருக்குறோங்க.
Oh my God, இது ட்ரிப்பு வந்து சூப்பராக இருந்துச்சு. one day trip தான் இருந்தாலுமே டூ டேஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. கையில் ஆளாக இல்லை, டூ டேஸ் ஆயிடுச்சு. ஓகே பிஎஃப்ஏ, சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கட்டை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் தான் நம்ம ரைடர் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஓகே பிஎஃப்ஏ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஹெல்மெட் இல்லைன்னா ஒரு மனுஷனோட உயிர் போக தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் கண்டிப்பாக எல்லாருமே ஹெல்மெட் போடுங்க. ஓகேவா? அடுத்த நெக்ஸ்ட்டு ஒரு கேரளா ட்ரிப்பு ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் நம்ம அடுத்த ரைடு போவோம். ஓகே பிஎஃப்ஏ, அடுத்த வேலை சந்திக்கிறேன். Tata, bye bye, take care, bye.
You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.